Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவு எதை பற்றி அப்படின்னாக்கா மாசி மகம் அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்கும். நீங்கள் பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாமலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த மாசி மகம், இந்த மாசி மாதத்தில் வர மகா நட்சத்திரம் அனைத்து தெய்வங்களுக்கும் வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப சிறந்த நாள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது மாதிரி கிரிவலம் போனால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இந்த மாசி மாதத்தில் வர சிவராத்திரி எப்படி ரொம்ப சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி மாசி மாதம் பௌர்ணமியோட சேர்ந்து வர மகா நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த மாசி மகத்தில் நம்ம புனித நீராடுறது, புண்ணிய நதிக்கரையில் புனித நீராடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பக்கத்துலலாம் நமக்கு புண்ணிய நதிக்கரையெல்லாம் தேடி போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. அப்படி நம்ம அதுக்கு பக்கத்தில் இருக்கோம்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள குளம் இல்லை ஆறு அது மாதிரி இருக்குது இல்லைங்களா, அங்கே போயிட்டு நீராடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி உங்களால் போக முடியல, எங்களுக்கு வந்து அந்த வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்டிலையே நீங்கள் வந்து குளிக்கும்போது காலையில் எழுந்து தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. அந்த தண்ணி எடுத்து நல்லா குளிச்சிடுங்க, அதுவே போதுங்க, ரொம்ப நல்லது. அது வந்து கடலில் நீராடினத்துக்கான ஒரு நிகரான பலனை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசி மகம் வந்து எப்போ வருது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி, அதாவது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி இன்று மாலையே பௌர்ணமி வந்துடுது. பௌர்ணமி வந்து இன்றைக்கி மாலை 4:55 மணி முதல் நாளை 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 6:51 மணி வரை பௌர்ணமி திதி இருக்குது. இந்த பௌர்ணமி திதியில் தான் இந்த மக நட்சத்திரமும் வரும். இந்த மக நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னாக்கா இன்று இரவு 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்றைக்கி இரவு 8:40 மணிக்கு தொடங்கி நாளை இரவு 24ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:05 வரைக்கும் இந்த மக நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த நேரத்தை தான் நம்ம மாசி மகம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாசி மாதத்தில் பௌர்ணமி திதியும் மக நட்சத்திரமும் சேர்ந்து வர நாள் தான் மாசி மகம் அப்படின்னு சொல்கிறது. பொதுவாக மாசி மகத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக மற்ற நாட்களில் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்துக்கு மட்டும்தான் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கும். ஆனால் இந்த மாசி மக நன்னாளில் தான் அனைத்து தெய்வங்களுக்கும் மிகவும் உகந்த நாளாகும். ஆலய வழிபாடு மட்டும் இல்லாமல் பித்ருக்களுக்கான கடன்கள் நிறைவேற்றுவதற்கும், பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் செய்யலாம். அது மாதிரி முன்னோர்களை வழிபாடு பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிறந்த நாள் இந்த மாசி மகம். இந்த மாசி மக நன்னாளில் புனித நீராடுறது, திருத்தலங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது, பரிகாரங்கள் செய்கிறது, இப்படி எல்லாமே செய்யலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் இந்த மாசி மகம் நன்னாள். கிரிவலம் போகிறதுக்கு எந்த நேரம் சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிரிவலம் வந்து இந்த மாசி மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இருக்கிற நேரத்தில் இன்னைக்கு பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 5 மணி முதல் நாளை சனிக்கிழமை 24ஆம் தேதி மாலை 6:30 மணி வரைக்கும் சிறந்த நேரம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மாசி மக நன்னாளில் திருவண்ணாமலையிலையும் கிரிவலம் போவாங்க. அது மாதிரி உங்களுக்கு அருகில் எந்த கோவிலில் கிரிவலம் செல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்தி இன்றைக்கி நீங்கள் கிரிவலம் போயிட்டு வாங்க. மாசி மகத்தோட பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, மாசி மக நன்னாளில் கோவில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் நீங்கிறதுக்கும், செல்வம் பெருகிறதுக்கும், குழந்தை பேறு குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கும் இந்த மாசி மகம் வழிபாடு, மாசி மகம் நன்னாள் வந்து ஒரு சிறந்த நாளாக சொல்கிறாங்க. இதையும் அனைவரும் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சுக்கிட்டு வராங்கங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவில் மாசி மகனா என்ன, எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணுறது, இதை பற்றின சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த மாசி மகம் வந்து மாங்கல்ய சரடு மாற்றுறதுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த மாங்கல்ய சரடு நம்ம எந்த நேரத்தில் மாற்றினா நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும், ரொம்ப நல்லது, ரொம்ப தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு நேரத்தை பார்த்தீங்கன்னாக்கா, காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும், அப்புறம் மதிய நேரத்தில் 12:30 மணிலேருந்து 1:20 வரைக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் திருமாங்கல்ய சரடு மாற்றிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள எந்த ஆலயங்களில் கிரிவலம் வைபவம் நடக்குதோ அங்கே போயிட்டு நீங்களும் இந்த கிரிவலத்தில் கலந்துக்கோங்க. நம்மளுடைய பாவங்கள் நீங்கிறதுக்கும் நம்மளுக்கு அனைத்து விதமான செல்வங்கள் கிடைக்கிறதுக்கும் இந்த மாசி மக வழிபாடு ஒரு சிறந்த வழிபாடாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்தவங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.